இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா லிஃப்ட் ஆக்சிலு பின்னாடி இருக்குது. ஒரு சில இடத்துலலாம் ரிவேஸ் விடும்போது ரொம்ப ரொம்ப சிரமப்படுறாங்க. இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரிவேஸ் வரல, பள்ளத்தில் இருந்ததுனால அந்த வீல் வந்து முட்டி ஆப்போசிட்டில் திரும்பிக்கிச்சு. இந்த மாதிரி நிறைய இடத்துல மாட்டிக்கிறாங்க. லோடு ஏற்றுற இடத்துல ஃப்ரண்ட் வீல் பாருங்களேன் எப்படி தூக்கிட்டு இருக்குன்னு. செகண்ட் ஆக்சில் தான் நிற்கிது. ஒரு மேடான பகுதியில் லோடு ஏற்றுறாங்க. இன்னும் லோடு ஏற்றலைங்க. நைட்லேருந்து பார்க்கிங்கில் தான் நிற்கிறோம், போக மாட்டாங்க. அந்த இடம் அந்த மாதிரி இருக்குது. தெரியுதுங்களா? இன்னும் போக மாட்டாங்க பின்னாடி. வீல் தூக்கிடுச்சு. சக்ஸஸ். பின்னாடி டயர் இருக்கிறதுனால இந்த வண்டி கண்டிப்பாக ஏறாது. இந்த மேடு இங்கே இருக்கு பார்த்தீங்களா, இந்த மேடு கண்டிப்பாக ஏறாது. ட்ரை பண்ணி பார்க்குறாங்களாம். இந்த டயர் இருக்கிறதுனால ரொம்ப சிரமம்தான். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க. முட்டிக்கிச்சு முட்டிக்கிச்சு முட்டிக்கிச்சு, ஏறல. சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய லிஃப்ட் ஆக்சலில் இந்த மாதிரி இடத்துலலாம் எப்படி தான் விடுவாங்க, அது ரொம்ப சிரமமாக இருக்கும் உண்மையாகவே.
லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய லிப்ட் ஆக்சிலே பிரச்சனை இதுதான். லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய லிப்ட் ஆக்சில் பிரச்சனையே இதுதான், போய் முட்டி நின்றுக்குது.
ஆமா, அப்படிதான் நில்லுங்க. எனக்கு எனக்கு தெரிஞ்சு ஏறாதுன்னு நினைக்கிறேன்.
ஏறாதுன்னு நினைக்கிறேன் நானும்.
ஏறாது. லோடு இருந்தா கூட ஏறி ஓடிடும்.
லோடு இருந்தால் கூட ஏறாதுங்க.
குட்டிக்குதா போயா? ஆமா.
போய் ஆப்போசிட்டை திரும்பிக்கும் டயர். அது லோடு இருந்தால் கூட ஏறாது. ஏறாது. சொன்னால் கேட்க மாட்டேன்றாங்க, அவங்க இஷ்டத்துக்கு தான் பண்ணுவேன்றாங்க.
கூட அவனுக்கு வண்டி தானே வண்டி டயர் அவன் போட்டு
போவாதுன்னு சொன்னால் அது எப்படி போவாதுன்னு நானும் பார்க்குறேன்.
அப்படின்றானா?
ஆ ஆ சரி ரைட்டு, அதுக்கு மேலே உன் விருப்பம், நாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ரெண்டு அட்டி ஏற்றி முடிச்சிட்டாங்க. கரெக்டாக கேபின் மட்டும்தான் வரும், ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் ஹைட்டு வராது. முப்பது டன்னு நம்ம ரேஷன் கடைங்கள்லாம் கொடுக்குவாங்கன்னு நினைக்கிறேன் அந்த அரிசி. சே அரிசின்றேன் சாரி, சர்க்கரை, சீனி. சீனியை தான் லோடு ஏற்றிட்டு இருக்கிறோம். இந்த பண்டல் போட்டு கட்டி வச்சுருக்காங்க பாருங்க, பெரிய பிரமிடு மாதிரி. இதெல்லாம் சர்க்கரை மூட்டை தான். முடிஞ்சிருச்சுங்க. பின்னாடி ஒரு ரெண்டு அட்டி ரெண்டு அட்டி ஏற்றலாம், அவ்வளோ கேப் இருக்குது. தார்பாய் கட்டணும் இப்போது. கரெக்டாக ஆங்கில் மட்டும்தான், ஆங்கிலுக்கு மேலே ஒரு மூட்டை வந்திருக்கு. ஒரு சில ஊர் வண்டியில் தான் பார்த்தீங்கன்னா அந்த கயிறு வந்து டைட் பண்ணுறதுக்கு வீல் ராடை வச்சு அமுத்துனோம்னு வைங்களேன், அந்த ரா கயிறு வந்து அதில் மாட்டிட்டு வீல் ராடை வச்சு இப்படி அமுத்தும் போது கயிறு டைட் ஆகும். அது எதுன்னா இங்கே இருக்கு, இங்கே இருக்கு பாருங்க, இதுதான் அது. இந்த இதில் வச்சு ராடை வச்சு அழுத்தும் போது இது வந்து கயிறு டைட் பண்ண முடியும். இது எல்லா வண்டியிலும் பார்க்க முடியாது, ஒரு சில வண்டிங்களில். ஆனால் எல்லா லோடுக்கும் செட் ஆகும்னு சொல்ல முடியாது. பெல்ட்டு தான் நமக்கானது சரியாக இருக்கும். கயிறு பெல்ட்டு, அந்த கயிறு இது வழியாக டைட் பண்ணணும்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய பெரிய கயிறு வடம் மாதிரி வருது இல்லையா, அந்த கயிறு போட்டு டைட் பண்ணுறது அது கரெக்டாக இருக்கும். தார்பாய் கொஞ்சம் கிழிச்சு எரிஞ்சிட்டாங்க. அந்த இடத்துல லைட்டாக கிழிஞ்சிருந்துச்சி. மூட்டை போடுறன்ற பேரில் எல்லாத்தையும் அந்த இடத்தையே ஃபுல்லாக கிழிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களும் குயிக்காக வாங்கி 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 மிஷினில் வருது இல்லையா, அதை வாங்கி வாங்கி அடிக்கும் போது கிழிஞ்சு போச்சு தார்பாய்.
தார்பாய் போட்டுக்கிட்டு இருக்கோம். காற்று இல்லாத போதே தார்பாய் போட்டு கட்டிட்டோம்னா கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்கும். பின்னாடி இவ்வளோ கேப் இருக்கு. அந்த கயிறை ஒரு புடிச்சிக்க சொல்லிட்டு நீங்க தாய அந்த கயிறு கொஞ்சம் புடிச்சிக்கணும். நீங்க தார்பாய் மடிச்சு உள்ள வைங்க. எல்லாம் த வண்டியும் தார்பாய் கட்டி முடிஞ்சிருச்சு. பில்லு வாங்குறதுக்காக எல்லாம் நடந்து போயிட்டுருக்குறாங்க. இன்னும் பில்லு வரல. இங்கேருந்து எப்படி போகிறதுன்னு சொல்லி தெரியல. யாரையாவது கேட்கணும், இல்லைன்னா ஏதோ ஒரு வண்டி பின்னாடி அப்படியே போக வேண்டியது தான். இங்கேருந்து ஜல்கி போய் அப்படியே நம்ம பீஜாப்பூர் போகிற மாதிரி இருக்கும். பார்ப்போம். போகலாம். லோடு ஏற்றிக்கிட்டு கிளம்பியாச்சு கம்பெனிலேருந்து. அந்த வண்டிக்கு பின்னாடி தான் போகணும். நமக்கு வழி தெரியல. போய் ஜல்கி சேர்ற வரைக்கும் அந்த வண்டி பின்னாடி தான் போய் ஆகணும்.
இங்கெல்லாம் பூரா தண்ணியால நிரம்பி இருக்க மாட்டேங்க இந்த இடமே. இங்க பாருங்க, இந்த ஊரே பாதி ரொம்ப இருக்கும். இந்த சோலாப்பூர்ல ஒரு வாட்டி மழை வந்து அதிகமா பெஞ்சதால ஃபுல்லா டிராபிக் ஜாம் ஆகி எல்லாம் பைபாஸ்ல நின்னாங்க. அந்த சமயத்துல இந்த ஏரியாலாம் ஃபுல்லா தண்ணியில ரொம்ப முழுங்கிட்டு இருக்க மாட்டாங்குது. லோடு ஏத்திக்கிட்டு வர வழியில ஒரு ஆத்து பாலத்தை கிராஸ் பண்ணோம். இரநூத்தி ஐம்பது ரூபா கிரீஸ் அடிக்கிறதுக்காக. கிரீஸ் அடிச்சு முடிஞ்சிருச்சு. கர்நாடகா ஜல்கி. ஒரு அண்ணனுக்கு தார்பாய் கட்டி கொடுத்தோம், லூஸ் ஆனதுனால பல்லாரி வெங்காயம் பெரிய வெங்காயம் கொடுத்தா அப்படி ஒரு ஒரு கிலோ ஆன மாதிரி. சரி புறப்படுவோமா?
சர்க்கரை மூட்டை எச்சரிக்கையாக டார்ச் அடித்து மேலே ஏறி பார்க்குறோம், ஏதாவது தார்ப்பை ஏதாவது கிழிச்சிருக்காங்களான்னு. நம்ப முடியாதுன்னா அந்த கம்பெனிலேருந்து வெளியே எடுக்கும்போதே சொன்னாங்க, நைட்லலாம் நாங்கள் பில்லே தரதில்ல, பகலில் மட்டும்தான் கம்பெனிலேருந்து பில்லு கொடுத்து அனுப்புவோம் சர்க்கரை லோடு ஏற்றிட்டு போகிற வண்டியெல்லாம் அப்படின்னுவாங்க. அதான் ஒரு எட்டு மேலே ஏறி பார்த்தோம். டீ குடிக்கலான்னு நிப்பாட்டினோம். இழுக்கல் சாய் எல்லாம் டயர்லாம் செக் பண்ணிவிட்டு மெயின் லிஃப்ட்டு இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு வந்தோம் நாங்கள். கொஞ்சம் ஜோல்டிங்காக இருந்தது. அது இல்லாமல் அந்த கம்பெனிலேருந்து வெளியே வந்து மெயின் ரோடு ஏறுற வரைக்குமே கொஞ்சம் முன்ன தான் இருந்தது. இருக்குது. முட்டை என்ன ரேட்டுன்னு சொல்லி கேட்டு பார்ப்போம். விடிய காலை அஞ்சரை மணி காலையில் இப்போதான் டியூட்டி மாற்றி விட போகிறேன். அப்படியே டயர்டாயிடுச்சு உடம்பு. ஏன்னா நைட்டு ஒம்பது மணிக்கு வண்டி எடுத்தது. நான் டீ குடிச்சிட்டு அப்படியே மாற்றி விட்டுறலான்னு. எங்கே இருக்கோம்னா சிரா, கர்நாடகாவில் சிரா பக்கம் தான் இருக்கும். நான் எழுப்பியிருக்கேன், இப்போதான் எந்திரிச்சு உட்காந்துருக்காரு. ஒரு மாதிரி அப்படியே வெளிச்சமாக அப்படியே ஒரு மாதிரி பளீர்னு இருக்கு, அப்படியே கிளார் அடிக்கிற மாதிரியே. நைஸ் ரோடு, முடியக்கூடிய இடம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை மறக்காம தட்டி விட்டுருங்க, அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரிங்க நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சரியா நைஸ் ரோடு முடிச்சு அடுத்து அப்படியே போக போகிறோம். திட்டக்குடி வாங்க பயணிக்கலாம்.